வணக்கம். இன்றைய புனிதர் புனித மாக்சிமிலியன் கோல்பே. ஜூலியஸ் மற்றும் மரிய கோல்பின் ஆகியோரின் மகனாக பிறந்தவர். மரியாவின் மீது அளவற்ற பக்தி கொண்டவர். ஒரு முறை மரியா இவருக்கு காட்சி கொடுத்தார். அதில் இரண்டு கிரீடம் இவர் முன்னால் நீட்டினார். ஒன்று வெள்ளை, மற்றொரு சிவப்பு. வெள்ளை தூய்மையும் சிவப்பு மறைசாட்சியை குறிக்கிறது. அவர் இரண்டையும் தேர்ந்தெடுத்தார். அதன் பிறகு அதிக கீழ்ப்படிதலுடன் வாழ்ந்தார். 18ஆம் வயதில் துறவு உடை அணிந்தார். ஹிட்லரின் சிறையால் அடைக்கப்பட்டார். கையில் ஜெபமாலை வைத்திருந்ததால் அதிக அளவில் கொடுமை செய்யப்பட்டார். சிறையில் இருந்த கைதிகள் இவரிடம் பாவ மன்னிப்பு பெற்றனர். நாலாம் நாள் விஷ ஊசி போட்டு கொலை செய்யப்பட்டார். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: அருகில் இருப்பவரை அன்பு செய்யும் உள்ளம் இருந்தால் இறைவன் உன்னோடு. நன்றி.